இன்றைய வேத வசனம் ரெண்டு சாமுவேல் இருபத்தி இரண்டு பத்தொம்போது. என் ஆபத்து நாளிலே எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாய் இருந்தார். ஆமேன். கர்த்தர் தாவீதை அவனுடைய எல்லா சத்துருக்களின் கைக்கும் சவுலின் கைக்கும் நீங்கலாக்கி விடுவித்த போது அவன் கர்த்தருக்கு முன்பாக பாடின பாட்டு என்றபடி தாவீது கர்த்தருக்கு முன்பாக இந்த வார்த்தையை அறிக்கை செய்கின்றான். அவனுக்கு நேரிட்ட ஆபத்து நாட்களில் கோலியாத், சவுல் அன்றியும் அவன் குமாரன் அப்சலோம் ஆகியோர் அவனை அழிக்க வந்தாலும் கர்த்தர் அவனோடு அவனுக்கு ஆதரவாக இருந்து அவன் சத்துருக்களை வீழ்த்தினார். ஏனெனில் சாமுவேல் தைலக்கொம்பை எடுத்து அவனை அவன் சகோதரர் நடுவிலே அபிஷேகம் பண்ணினான். அந்நாள் முதற்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மேல் வந்து இறங்கி இருந்தார் என்ற வார்த்தையின்படி தாவீதின் மேல் பரிசுத்த ஆவியானவர் இறங்கியிருந்தார். இன்றும் பரிசுத்த ஆவியால் அபிஷேகம் பண்ணப்பட்ட நமக்கு நம்முடைய ஆபத்து காலத்தில் நம்மை எதிர்ப்பவர்களை வீழ்த்தி நமக்கு ஆதரவாயிருந்து தேவன் நமக்கு துணை நிற்பார். ஆபத்து காலத்தில் எங்களுக்கு ஆதரவாயிருந்து எங்களுக்கு துணை நிற்கும் எங்கள் நல்ல கர்த்தரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.